அன்பிற்கினியவர்களே, இன்றைய வாசகம் நம்மை மீட்பு நெருங்கி வந்துவிட்டது என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கிறது. நீ மீட்பு நெருங்கி வருகிறது என்கிற சான்று நம்மில் பலருக்கு பயத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் நாம் தயாரிப்புடன் இருக்கிறோமா என்பதை நம்முள் கேள்வி கேட்டு பார்க்க அழைக்கிறது. இந்த பகுதியில் எருசலேம் விசுவாசமற்ற யூத மக்களை குறித்து காட்டுவதாக இருக்கிறது. இவர்கள் நற்செய்தியை கேட்டார்கள், ஆண்டவரின் பல வல்ல செயல்களை பார்த்தார்கள், போதனைகளை கேட்டார்கள், அவரின் அரும் பெரும் செயல்களை கண்டார்கள். எனினும் ஒருபோதும் மனமாற்றம் அடையவில்லை. ஆனால் இன்று நாமும் யூதர்களைப் போன்றுதான் இருக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமையுள்ள செயல்கள் இப்படி அப்படி என்று பேசுகிறோம். ஆண்டவருடைய போதனைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். சகோதர உணர்வோடு நாம் இருக்கிறோம். ஆனால் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டாலும் நமது வாழ்வு இயேசுவின் மதிப்பீடுகளும் படிப்பினைகளையும் நமக்கு எதிர் சாட்சியாய் இருக்கிறது. காரணம், நாம் பேசுவது ஒன்று, நாம் வாழ்வது மற்றொன்றாக இருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது மீட்பு நெருங்கி வருகிற இந்த வேளையில் நாம் இப்படி இரட்டை வேடமாக இருப்பது இறைவனுக்கு ஒருபோதும் ஆர்வத்தை ஏற்படுத்தாது. அன்பிற்கினியவர்களே, நம் நம்பிக்கைக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் பல வேறுபாடுகள் உண்டு. அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கண்கூடாக பார்த்திருக்கலாம். விசுவாசம் இல்லாமல் இருக்கும் யூதர்களை இறைவன் தண்டித்து ஒதுக்குகிறார் என்றால் பிறரை தம்மோடு இணைப்பதற்காக. இதற்கு சாட்சியமாக நற்செய்தி மிக அழகாக சொல்லுகிறது. இந்த கொட்டிலை சாரா வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அதை நான் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று இயேசுவே கூறுகிறார். அப்படி என்றால் என்னிடம் இருக்கிற கனிக்கொடா செடிகளை அவர் தரித்து விடுவார். இங்கு ஆண்டவர் நம்மை தரிக்க இருக்கிறாரா அல்லது மிகுந்த கனி தர நம்மை கழித்து விடுகிறாரா என்பதை நாம் புரிந்து வாழ வேண்டும். நமது மீட்பு நெருங்கி வருகிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் கழித்து விடப்படும் நல்ல திராட்சை செடியாக வளர முயற்சிக்கிறோமா?
அல்லது தரித்து சூட்டிலே எரிக்கப்படும் பதர்களாக இருக்க முயற்சிக்கிறோமா? இந்த மீட்பு நாள் நெருங்கி வருகிற பொழுது இரட்டை வேடமெல்லாம் ஒருபோதும் உதவாது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. இறுதி தீர்வு எப்பொழுதும் நீதியானது, நேர்மையானது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நற்செய்தியின்படி நீதியுள்ள நேர்மையுள்ள நம்பிக்கையாளர்களாக வாழ வேண்டும். எப்பொழுதும் நாம் வாழுகிற வாழ்வு பிறரை பாசத்தோடும் பண்போடும் வளர்க்க உதவுவதில் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். திடீரென்று நமக்கு வரும் தண்டனை அல்ல இந்த தண்டனை. இது காத்திருந்து நாம் செய்த செயல்களுக்காக, நம்முடைய நடத்தைக்காக கொடுக்கப்படுகிற தண்டனையாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய நடத்தைகளை மாற்றிக்கொள்வோம். நன்னடத்தை உடைய நல்ல நம்பிக்கையாளர்களாக நாம் இந்த சமூகத்தில் வாழுகிற பொழுது நமக்கு நாம் இந்த மீட்பு நாளை பற்றிய கவலை ஒருபோதும் நமக்கு தேவையில்லை. ஆண்டவரினால் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அதற்கு எதிர்கொண்டு காத்திருக்க நாம் நல்லபடியாக இருந்தால் போதும். நலமுள்ள நம்பிக்கையாளர்களாக வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.